கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் மே இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினான்காம் திருநாள், பூராட நட்சத்திரம், Tanucu ராசி, சதுர்த்தி திதி, தேய்பிறை, ரிஷபராசி அல்லது ரிஷப லக்னம், ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு கற்கண்டு சாப்பிட்டு போங்க, மனசுக்கு நிம்மதி தரும். பூராட நட்சத்திரங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம். காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடு, Tanucu ராசி, குருவுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரம். இரண்டாவது, சுக்கிரன் இன்றைய நாள் எந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செஞ்சுருக்கான்னு பார்த்தோம்னா கிருத்திகை நட்சத்திரம், அதாவது சூரியனுடைய நட்சத்திரத்தில் தான் சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்கிறார். அப்போ இந்த நாளுடைய நட்சத்திர சூக்ஷமத்தை டிசைட் பண்ணக்கூடிய அபிலிட்டி யாருக்கு, அந்த ஒரு பவர் யாருக்குன்னு பார்த்தோம்னா சூரியனுக்கு தான் எழுபது பர்சன்ட் இருக்கிறது. இப்போது சூரியனுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கிறது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நிறைய நல்ல விஷயங்கள் எல்லோருக்கும் நடக்கும், தெளிவு பிறக்கும். ஃபஸ்ட்டு விஷயம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்தவர்களுக்கு பிரயாணங்களுக்காக செலவுகள் செய்யக்கூடிய நாள். நிறைய தர்ம காரியங்களுக்கு நீங்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள், முதன்மை பெறக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இந்த அபிலிட்டின்னு சொல்லுவோம், கைக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து நிற்கக்கூடிய நாள். அதாவது என்னென்னா அந்த தலைமை அப்படிங்கிறது யாரும் சொல்லி வராது. ரெண்டு நாள் உங்களுக்கு அந்தளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நிறைய பேருக்கு பூர்வீக சொத்துக்கள் ஆகட்டும், பலவிதமான ப்ரிவிலேஜ், மரியாதை தானாக கிடைக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாள். லலிதாம்பிகா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசர அவசரமாக எந்த விஷயத்தையும் பண்ணாதீங்க. முதுகு வலி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒத்த தலைவலி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் உங்களுடைய பேச்சினால் சில உண்மைகள் வெளிவரும். அந்த உண்மைகளினால் சில தேவையில்லாத என்ன சொல்கிறது கோபதாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் அற்புதமான நாள் சொல்லலாம். ஏன்னா ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம், சுக்கிரன் என்ற நட்சத்திரம் சூரியன். வாழ்க்கை துணை என்ன சொல்கிறாங்களோ அதை காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி கேட்டுன்னு போகிறது உங்களுக்கு நிறைய நல்ல விஷயத்தை கொடுக்கும். இன்றைய நாள் வாழ்க்கை துணையின் மூலியமாக லாபம், வண்டி வாகனங்கள் மூலியமாக லாபம், ஆடம்பரமான விஷயங்கள் மூலியமாக இன்றைய நாள் பெரிய சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய, இன்ஃபேக்ட் நீங்கள் தான் மற்றவங்களை டாமினேட் பண்ணக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விஜயலட்சுமி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் தான் ஆட்சி புரிய போறீர்கள். ஏன்னா ஆறாம் இடம் ருடம் ரோகம் சத்ருஸ்தானம், அதில் சுக்கிரன் என்ற நட்சத்திரம் சூரியன். அற்புதமான நாள். உணவு சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, காரு வண்டி வாகனங்கள் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு, கலை உலகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் அற்புதமான நாள்னு சொன்னால் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அது அப் கண்டிப்பாக நடக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாள். அதுவும் பெண்களுக்கு ரொம்ப அபாரமாக இருக்கும்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு பஞ்சமஸ்தானம்னு சொல்லுவோம். அது பூர்வ புண்ணியஸ்தானம். அது சந்திரன் நின்ற நட்சத்திரம் சுக்கிரன், சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் சூரியன் தொடர்பு. பெண் குழந்தைகள் பிராப்தமாகக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். இன்றைய நாள் ஆட அதாவது ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. இல்லற வாழ்க்கையில் நிறைய சந்தோஷத்தை காணக்கூடிய அற்புதமான நாள். இன்ஃபேக்ட் உங்கள் குழந்தைகளால் இன்றைய நாள் நிறைய பெருமைக்குரிய விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். மனசில் சரஸ்வதி தேவி வழிபாடு பண்ணிட்டு போங்க, எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு மனை வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு வேளை பார்த்துன்னு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அமையும். சொந்த பந்தங்கள் கூட நல்ல நட்பு உருவாகும். நீங்கள் வச்சக்கூடிய பிளான்லாம் பட்டு பட்டு நடக்கும். நிறைய பேர் இன்றைய நாள் உட்காந்து ஸ்கெட்சு போடக்கூடிய நாள்னு சொல்லலாம். எஃபெக்டிவ் டே அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
Tulam ராசியில் Tulam லக்னம் சார்ந்தவர்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு பிரயாணம், தூரதேச பிரயாணம், தூரமான பிரயாணம், பக்கத்து ஊருக்கு பிரயாணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ரொம்ப சந்தோஷமான விஷயங்களை ஃபோனில் மகிழ்விக்கக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள் காதுக்கு வந்து சேரக்கூடிய அற்புதமான நாள். அதுதான் உங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாள், அமோகமான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Viruccika ராசி அல்லது Viruccika லக்னம் சார்ந்தவர்களுக்கு அருமையான பேச்சு, இனிமையான பேச்சு, சுவையான பேச்சு. நீங்கள் பேச்சு மட்டும் கிடையாது, இந்த நாள் நீங்கள் போய் நின்னீங்கன்னா போதும், உங்கள் ம முகம் வசீகரம் மற்றவங்களை அப்படியே ஆக்கர்ஷணிக்கும். அந்தளவுக்கு அற்புதமாக இருக்கும். இதனால் நிறைய ஏற்றங்களை கொடுக்க பெறக்கூடிய அற்புதமான நாள். பொறுமையாக எந்த காரியத்தையும் இன்றைய நாள் நீங்கள் சாதனை புரியும் பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Tanucu ராசி அல்லது Tanucu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ராஜராஜேஸ்வரி தாயார் வழிபாடு, அம்பாள் வழிபாடு மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கும். காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடு சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் சூரியன். இன்றைய நாள் நிறைய பேருக்கு எதிர்பாராமல் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நடக்கும். அது உங்களுக்கு பயங்கர சந்தோஷத்தை கொடுக்கும். எதிர்பார்க்கவே முடியாது. நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் கூட ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். தெய்வ குழந்தைன்னு சொல்லுவோம், அந்த மாதிரிலாம் நடக்கும். நிறைய பேருக்கு கல்யாண நிச்சயதார்த்தம் ஆகும், வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க, சுபகாரியங்களுக்கு சென்று வருவீங்க. அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜராஜேஸ்வரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு சுபகாரியங்களுக்காக விரயங்கள், பிரயாணங்களுக்காக விரயங்கள், ஆடம்பரமான விஷயங்களுக்கு பிரயாணங்கள், அதாவது விரயங்கள், வீடு சொத்துக்களுக்காக ஏதாவது விரயங்கள் பண்ணக்கூடிய அற்புதமான நாள். ஆனால் நிறைய நல்ல விஷயம் நடக்கும் இன்றைய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடி வரக்கூடிய அற்புதமான நாள். ஏன்னா லாபத்தில் போய் உட்கார்ந்துருக்கிற ஒரு கிரகம், அது சுபகிரகம் சுக்கிரன். அந்த சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் சூரியன். அரசியல் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட எந்த விஷயங்களாக இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக வரப்பெறக்கூடிய அற்புதமான நாள். பொதுவாகவே இது முடியாது அது முடியும்னு சொல்கிற மாதிரி நிறைய விஷயங்களில் கன்ஃபியூஷன் இருக்கும். ஆனால் இன்றைய நாள் நீங்கள் எதை தொட்டாலும் சரி, யார்கிட்ட எந்த ஹெல்ப்பு கேட்டாலும் சரி, இன்ஃபேக்ட் ஹெல்ப்பே கேட்காம இருந்தாலும் சரி, ஐயோ வாங்க நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்காக ஹெல்ப் பண்ணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சோமசுந்தரேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் ரீதியாக வேலை ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தியாகக்கூடிய பொன்னான நாள். எந்த விஷயத்தை இன்றைய நாள் நீங்கள் பிளான் பண்ணுறீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும். அந்த விஷயத்தில் ரொம்ப முக்கியமாக வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்டது, பிரயாணங்கள் சம்மந்தப்பட்டது, ட்ராவல் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தை இன்றைய நாள் நீங்கள் பிளான் பண்ணாலும் சரி ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் கொடுக்கும். அற்புதமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. அது தொழிலெல்லாம் இன்றைய நாள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் பட்ட அவமானத்துக்கான பலித்தம் கிடைக்கும். நல்ல பண வரவு ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமேஸ்வர சேது மாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா முதல் ராசி லக்னம் Tanucu, இரண்டாவது Mesam, மூன்றாவது simmam. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே கைகூடி வர எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோண குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.